ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன video பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், மாமியார் வந்து பூஜை பண்ணுறது வந்து அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து ரொம்பவே சிம்பிளாக இருந்துச்சு. ஏன்னா எல்லா வருஷமுமே வந்து அண்ணாவும் இருப்பாங்க. இந்த வருஷம் அண்ணா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மேபி மாமியார் மட்டும்தான். ஸோ அதனால் ரொம்ப சிம்பிளாக தான் முடிஞ்சிச்சு. ஸோ சமையலும் வந்து அதே மாதிரி நார்மலாக எப்பவும் செய்கிற மாதிரி பருப்பு குழம்பு, சாப்பாடு, பொரியல் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஸ்வீட் வந்து செஞ்சுருக்காங்க. அது என்ன ஏதுன்னு நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் போடுங்க, ஓகேங்களா? வாங்க போகலாம். அப்பா வந்து தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து video shoot பண்ணிட்டுருக்கிறது கிட்டத்தட்ட மூன்றரை மணி ஆயிருக்கும். ஏன்னா காலையிலேருந்து செம்ம வேலை, அதனால தான். மாமியார் வந்து புது புடவை கட்டிட்டு கழட்டிட்டாங்க. ஏ ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு, வேண்டாம், டே முழுக்க வந்து கட்டிக்கிட்டு இருக்க முடியாது, அதுவும் வீட்டு வேலை நடந்துகிட்ருக்கு அப்படின்றதுனால அதை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் சும்மா ஆயிட்டேன். இப்போ வந்து என்ன ஸ்வீட் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அப்படியே வச்சுட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், அழகாக இருக்கும். இது வந்து ஆல்ரெடி கூட நான் இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு வீடியோவும் போட்டிருக்கேன். ஸோ அதனால தான் நான் வந்து எப்படி செய்கிறது அதெல்லாமே எதுவுமே பண்ணல. இது வந்து தோசை மாவுக்கு நம்ம அரைப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி அரைச்சி இது வந்து ரொம்ப திக்காக அரைக்கணும். அதில் வந்து தேங்காய் வந்து புறம் வச்சு இந்த ஸ்டஃபிங் வச்சு இது வாழை இலை இலை இப்படி வச்சு பண்ணுவாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து ஃபேவரெட். இது வந்து மாமியார் முதல்ல சாப்பிட்ணும், இன்னும் அவங்க சாப்பிடல அப்படின்றதுனால நாங்கள் யாருமே சாப்பிடல. அவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். பாருங்கள், செடி இன்னுமே நல்லா ஹைட்டாக வந்துருச்சு. முதல்ல வந்து இவ்வளோ இருந்துச்சு, இன்றைக்கி பாருங்கள் ரொம்ப ஹைட் ஆகிடுச்சு. நிறைய பேர் வந்து நான் ஆரி ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து நிறைய பாசிட்டிவ் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. Thank you so much எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் வந்து ஆரி ஒர்க் போட்டுட்டு இருக்கேன், அதையும் உங்ககிட்ட கொஞ்சம் காட்டுறேன். நான் வந்து கொஞ்சம் முழுசாக கற்றுக்கினதுக்கப்புறம் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இது வந்து ஃபஸ்ட்டு நான் பண்ணது, இது வந்து ஆரி ஒர்க்கு. அதுக்கப்புறம் ஜிக்ஸாக் ஸ்டிச்சுன்னு போடுவாங்க. இது வந்து சுத்தமாக பண்ண முடியல இது என்னால். அதுக்கப்புறம் இது, அதுக்கப்புறம் இது, அதுக்கப்புறம் இது, காலையிலேருந்து இது இது அதுக்கப்புறம் நேம்ஸ் வச்சு நான் வந்து பண்ணிகிட்ருந்தேன். பார்க்கவே ரொம்ப காமெடியாக இருந்துச்சு. ஹஸ்பண்டோட ஒரு லெட்டர், என்னோடய லெட்டர், இது வந்து எஸ் சரண்யா அக்காவோட லெட்டர் எழுதி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இது என்ன ரகம்னே தெரியல, பட் ஃபில்லிங்ஸ் வந்து வ ஒழுங்காக வரல. அதுக்கப்புறம் வந்து மிரர் ஒர்க் பண்ணலான்னு சொல்லி கொஞ்சம் நல்லா வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த லீஃப் டிசைன் பண்ணியிருந்தேன். சூப்பராகவே வந்துருந்துச்சு. நான் கூட பார்த்துட்டு இப்படியா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து பாதி ஒர்க்ஸ் எல்லாமே அப்படியே இருக்குது, அப்படியே பாதி வந்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், வீடியோ குப்பை மாதிரி ஆக்கி வச்சுருக்கேன். அந்த அளவுக்கு தான் இப்போ வந்து இருக்குது.
முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து என்னோடய பெஸ்ட்டை கொடுக்கணுன்றதுனால நேற்றுலேருந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஃப்ரீ டைம் கிடைக்கிறது எல்லாமே வந்து நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டை கொடுக்கணுன்றது தான் என்னோடய ஒப்பீனியன். நீங்களும் சொல்லுங்கள். எல்லா டப்பாஸ்லெல்லாம் போட்டு வச்சிட்டேன் பீட்ஸ் அதெல்லாமே. சரி, ஓகே, நம்ம வந்து இன்றைக்கி வீட்டு வேலை எவ்வளோ நடந்திருக்குன்னு பார்க்கலாம். இன்னும் பாத்திரம் வந்து மதியம் கழுவி வச்சேன், திருப்பி இவ்வளோ இருக்குது, திருப்பி கழுவி விடணும். துணியெல்லாம் காய வச்சது அதெல்லாமே இருக்குது, அதை வந்து எடுத்துக்கணும். பாருங்கள், வெண்டைக்காய் செடியில் வெண்டைக்காய் ஒன்று வந்திருக்கு. இன்னுமே இந்த செடி பாருங்கள், இன்னுமே ஹைட் ஆகிட்டே இருக்குது பார்த்தீங்களா. நேற்று எவ்வளோ வேலை இருந்துச்சோ அவ்வளோதான். முன்னாடி வந்து அந்த ஓப்பன் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த இடத்துல மட்டும் வேலை நடந்துகிட்ருக்கு. சிமெண்ட் வந்து நாலே நாலு சிமெண்ட்டா, நாலு அஞ்சு சிமெண்ட் இருக்குது, அஞ்சு ஆறு சிமெண்ட் இருக்குது, அவ்வளோதான். இது காலி ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான். இந்த செவரு தான் ஏற்றிருக்காங்க இன்றைக்கி. நாளைக்கு வந்ததுக்கப்புறம் வேலைலாம் நடக்கும். அதனால தான் வந்து அங்கே வந்து மூங்கில் ம மரங்கள்லாம் கொண்டுட்டு வந்துட்டுருக்காங்க பாருங்கள். இது அப்பா கொண்டுட்டு வந்தாங்க மதியம் போயிட்டு. இங்கே வந்து செங்கல் இன்னும் இவ்வளோ தான் இருக்குது, அங்கே பாத்தி இருக்குது. இன்றைக்கி இந்த வேலை தான் நடந்துகிட்ருக்கு பாருங்கள். இன்றைக்கி வேலை ரொம்ப ஸ்லோவாக பண்ணுறாங்க. ஏன்னா இன்னும் அவங்களுக்கு காசு வேறு கொடுக்கல. அவரும் கேட்டுட்ருக்காங்க யார்கிட்டயோ. மேபி நாளைக்கு கொடுத்துருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். மண்ணை பாருங்கள் எந்த அளவுக்கு ஹைட்டாக போட்டிருக்காங்க. அதெல்லாமே கீழே வந்து சமப்படுத்தி விடணும். என் மாமியார் உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க பாருங்கள். இவ்வளோ குட்டி வயசில் பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. அதுவும் இல்லாமல் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, வெறும் வேலை ஆகிறது மட்டும் தான் காட்டுறீங்க, வீடே காட்ட மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து ரூம்ஸ் மாதிரி, ஓகேங்களா. இங்கே பாருங்கள், இது வந்து ஃபுல்லாக ரூம்ஸ் மாதிரி. இந்த சைடு வந்து கபர்ட்ஸ் வைக்கிற மாதிரி, செல்ஃப் வைக்கிற மாதிரி. இது வந்து துணிங்க, உங்களோட விருப்பம், என்ன வேணாலும் வச்சுக்கலாம். மேலே வந்து செல்ஃப் வந்திருக்கு பாருங்கள்.
இதுதான் செல்ஃப்ஸ், ஓகேங்களா? இதுதான் செல்ஃபு. ஆனால் இந்த இது செல்ஃப் வைக்கிற இடம் வந்து என்னோடய ரூமில் வந்து இது பண்ணிட்டாங்க, தப்பு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த அந்த இப்போ நான் காமிச்சேன் இல்லைங்களா, அந்த ரூமில் வந்து கொஞ்சம் சரி பண்ணாங்க. இங்கே பாருங்கள், இந்த ரூமில் வந்து ரொம்ப மேலே ஏற்றிட்டாங்க. நம்மளுக்கு இருக்கிறதே நம்ம வந்து குட்டை, இதில் வேறு கீழேருந்து மேலே வரைக்கும் இது பண்ணிட்டாங்கன்னா எப்படி நம்ம பண்ணுறது? இங்கே பாருங்கள், பாதியிலே வேலை நிற்கிது. சரி என்ன பண்ணுறது, என் ரூம் இப்படி ஆகணுன்ற நிலமை, என்ன பண்ணுறது விடுங்க. நம்ம எல்லாருக்குமே நல்லது நினைக்கிறோம், ஆனால் நமக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆகுது. பரவாயில்ல விடுங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இந்த இடத்துல அப்படியே வந்து விழுற மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து இந்த இடத்துல வந்து இந்த மூங்கில் செடி, நான் மூங்கில் இது வந்து இந்த இந்த இடத்துல வந்து மேலே நின்று வேலை செய்வாங்கள்ல, அதனால அந்த மாதிரி இருக்குது போல். பிளாஸ்டர் பண்ணும்போது சரியாயிரும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு சைடு பார்க்கும்போதே பயமாக இருக்குது. பாருங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ வந்து இப்படி தான் போயிட்டுருக்கு. டேவும் இப்படி தான் போயிட்டுருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இன்றைக்கி என்னென்னு தெரியல, எனக்கு ரொம்ப சோகமாகவே இருக்குது. நேற்று வந்து செம்ம ஹாப்பியாக இருந்தேன். என்னென்னா அந்த ஆரி ஒர்க்கை பார்த்துட்டு அவ்வளோ ஹாப்பி ஆகிடுச்சி. அதை போடு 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 பேக் பெயின் வந்துச்சு ரொம்ப அதிகமாக. வந்து சீக்கிரமாகவே கற்றுக்கணும், தமிழ்நாடு போகிறதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு ஆரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி நம்ம வேர் பண்ணி போகணுன்ற ஒரு ஆசை, அல்ப ஆசை. அது நடக்குமா என்ன ஏதுன்னு தெரியல. பட் இருந்தாலும் முயற்சி எடுப்போம் அப்படின்றது இருக்குது. முயற்சி பண்ணலாம், ந நடக்கிறது எல்லாமே நன்மைக்கே நடக்கட்டும். ஓகே, இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.